உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு வந்து நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதாவது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இதுல வந்து சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வர்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மே மாதம் பதினாலாம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போறாங்க. இது போக ராகு கேது பெயர்ச்சி. அப்ப அந்த ராகு கேது பெயர்ச்சி ஆகப்பட்டது மீனத்துல இருந்து அந்த ராகு பகவான் கும்பத்துக்கு போறாங்க பின்னோக்கி. அதே மாதிரி கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வர்றாங்க. அப்ப இந்த கிரகங்களின் பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த கூட்டு கிரகங்கள். அப்ப இந்த கிரகங்கள் ஒரு டயத்துல நன்மையான பலனை கொடுக்கும், இன்னொரு டயத்துல கெடுதலான பலனை கொடுக்கும். அப்ப இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி கெட்டதும் நல்லதுமாகத்தான் இருக்கும். அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா எது கெட்டதை விட மிஞ்சும், எது வந்து பாத்தீங்கன்னா நல்லதை விட மிஞ்சும், கெட்டதுக்கு மிஞ்சும் அப்படிங்கிறதான் இப்ப இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப சிம்ம ராசிக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி, கும்பத்திலிருந்து பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு போன குருவுடைய வீட்டுக்கு போன சனி பகவான் சிம்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானம், எட்டாம் இடத்துக்கு அந்த சனி பகவான் வர்றார். அப்ப எட்டாம் இடத்துக்கு இந்த சனி பகவான் போகும்போது சிம்ம ராசிக்காரங்களுடைய மனநிலை கண்டிப்பாக மாறும். மனசுல குழப்பங்கள் கண்டிப்பாக உருவாகும். எந்த முடிவையும் சரிவர எடுக்க முடியாது. ஒரு வேலை செஞ்சாலும் பிரச்சனை, ஒரு பிஸ்னஸ் செஞ்சாலும் பிரச்சனை. அது போக குடும்ப வாழ்க்கையிலுமே முதல்ல இருந்த திருப்தி, ஒரு சந்தோஷம் நல்லா இல்லை. சிம்மராசிக்காரங்க முதல் ரெண்டரை வருட காலங்கள் கண்டகச்சனியின் மூலியமாக குடும்ப ரீதியான சில பிரச்சனைகளை சந்திச்சாங்க. இன்னுமே அந்த பிரச்சனை அவங்களுக்கு தீரல. ஆனா இப்ப அஷ்டம சனி வரும்போது இன்னுமே அந்த பிரச்சனை தொடரும்.
அப்ப இந்த பிரச்சனைகள்னால நம்ம பாதிக்கப்படுவோமா? நம்ம இடமாற்றத்தை பிரச்சனை வருமா? நம்ம பேசக்கூடிய பேச்சுல பிரச்சனை வருமா? நம்மளுடைய பிசினஸ்ல பிரச்சனை வருமா? நம்மளுடைய உறவுக்காரங்கள் மூலியமாக பிரச்சனை வருமா? இப்படிங்கிற குழப்பத்துல சிம்ம ராசிக்காரங்கள் இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிறது கரெக்டு. அஷ்டமஸ்தானத்துக்கு சனி வந்தால் அந்த சனி பகவானால் நம்மளுக்கு பிரச்சனைகள் வருமா இப்படிங்கிற நினைக்கிறது கரெக்டு. ஆனா வரும். இந்த பீரியட்ல மீனத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானால், குரு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானால் உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது. ஏன் சொல்றேன்னா, அது குரு பகவானுடைய வீடு. அந்த குரு பகவானுடைய வீட்டுக்கு சனி பகவான் போகும்போது குரு பகவான் ஒரு சுபகிரகம். அந்த வீட்டில் அந்த சனி பகவான் இருக்கும்போது கெட்டதை உங்களுக்கு நூற்றுக்கு நேரு நூறையும் செய்வதற்கு அந்த குரு பகவான் விடமாட்டாரு. இது உறுதி, இது நிச்சயம், இதை நம்புங்க. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேது பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறாங்க. ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாங்க. இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தொந்தரவை கொடுப்பாரா? நம்மளுக்கு பார்ட்னர்ஷிப்ல ஒரு பிசினஸ் பண்றோம், இதுல நஷ்டத்தை கொடுப்பாரா? இல்லை நம்ம வந்து ஒரு பொண்ணு பார்க்க போறோம், இல்லை ஒரு மாப்பிள்ளை பார்க்குறோம், இதுல ஏதாவது பிரச்சனைகள் வருமா? இல்லை நம்ம ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறோம், நம்மளுடைய வா நாம இப்போ இந்த காதல் பண்ணிட்டு இருக்கிறோம்னா இதுல ஏதாவது பிரேக் ஆகுமா, ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை ஏதாவது வம்பு வழக்கு வருமா? இப்படிங்கிற குழப்பங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இது உண்மை. ஆனால் இந்த ராகு பகவானை குரு பகவான் வந்து மிதுனத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையாக குரு பகவானுடைய பார்வை அந்த ராகு பகவான் மேல படுது. அப்போ ராகு பகவான் உங்களுக்கு இன்னைக்கு தோஷத்தை செய்யக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறாரு. இந்த குரு பார்க்கும்போது இந்த குருவுடைய பார்வையால் அந்த ராகு பகவான் அந்த விஷத்தன்மையை இழந்து தோஷத்தை செய்ய இயலாதவராகிறார். சிம்மராசிக்காரங்களே, உங்களுக்கு ராகுனால வரக்கூடிய கெடுதல் ஒரு பர்சன்டோட கண்டிப்பா இருக்காது. அப்ப அந்த கெடுதல் மாறி அது தோஷம் மாறி யோகமாக கன்வெர்ட் ஆயிரும்.
அப்ப இந்த ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து குரு பார்க்கறதுனால திருமண காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கூடி வரும். பொண்ணு பார்க்குறீங்க, அது செட் ஆகும். மாப்பிள்ளை பார்க்குறீங்க, அது செட் ஆகும். ரிலேஷன் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறீங்க, கண்டிப்பாக அது ஒர்க் அவுட் ஆகும். அதுவோ கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் செய்கிறீங்க, செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இதெல்லாமே நல்லபடியில் தான் போயிட்டுருக்கும். எந்த பயமும் உங்களுக்கு தேவையில்லை. இது வந்து இது போக அந்த கேது பகவான் உங்களுடைய ஜென்மத்திலே இருக்கிறார், உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். அப்ப அந்த ராசியில் இருக்கும்போது நீங்க பேசக்கூடிய பேச்சால் குழப்பங்கள் உருவாகும். ஒரு பிசினஸ் பத்தி பேசுறீங்க, ஒரு குடும்பத்தை பத்தி பேசுறீங்க, ஒரு உறவுக்காரங்களோட பேசுறீங்க, இதனால கண்டிப்பாக சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சில வம்பு வழக்குகள் கண்டிப்பாக வரும். சில குழப்பங்கள் உங்களுக்கு வரும். வராதனால சொல்ல முடியாது, கண்டிப்பா வரும். அப்ப அந்த குழப்பங்கள் வராத அளவுக்கு நீங்க நடந்துக்கணும். நீங்க ஒரு இடத்துல பேசுறது, ஒரு இடத்துல பேசி முடிவெடுக்கிறது, இதெல்லாம் இந்த பீரியட்ல கண்டிப்பாக குறைச்சிக்கோங்க. இல்லை ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணி அதை செய்யுங்க. இல்லைன்னா உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க மூலியமாக அந்த முடிவு எடுக்க சொல்லுங்க. இப்படி செஞ்சுக்கிறது கண்டிப்பாக நல்லது. இது போக உங்களுக்கு வந்து இந்த கேது பகவானால தலையில பிரச்சனை வரும். தலைவலி உங்களுக்கு அதிகமாக வரும். தலையின் பின்பக்கம் இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பீரியட்ல பிள்ளையார்பட்டி அந்த விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அபிஷேகம் பண்ணிட்டு திண்ணீரும் குங்குமத்தையும் கொடுத்து சாமி கும்பிட்டு கொடுக்க சொல்லுங்க. அந்த திண்ணீரையும் குங்குமத்தையும் வச்சுட்டு வாங்க. விநாயகர் கோயிலுக்கு எங்கே விநாயகர் கோயில் இருந்தாலும் போய் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு அருகம்புல் வச்சுட்டு கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் பரிகாரமாகும். இது உண்மை நடக்கும். இது போக குரு பகவான் உங்களுக்கு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய பார்வை இருக்குது இல்லையா, உங்க ராசிக்கு ஏழாம் அஞ்சாம் இடத்தை பார்க்கறாங்க. குரு ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கும் குரு பகவான், இப்ப அந்த ஐந்தாம் இடம்ங்கிறது என்ன? சொத்து, நம்முடைய அறிவு, நம்முடைய திறமை, நம்முடைய முயற்சிகள், நம்மளுடைய திறமைக்கு வாய்ப்புகள், இது எல்லாமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பா கிடைக்கும். அப்போ உங்களுக்கு அந்த சமயத்துல அஷ்டம சனியும் ஒன்றும் பண்ணாது. இந்த கேது பகவானாலையும் தப்பிச்சுக்குவீங்க. இந்த குரு பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய எஸ்கேப்பை கொடுக்குது, யோகத்தை கொடுக்குது. இந்த ரெண்டு விஷயத்துல தான் நீங்க தப்பிக்கிறீங்க. இந்த அஷ்டம சனி எங்கே பாதிச்சிருமோ, இந்த கேது பகவான் ஜென்மத்திலே வர்றாரு, எங்கே நம்மளுக்கு வந்து குழப்பத்தை கொடுத்துருமோ, தொழில லாஸை கொடுத்துருமோ, குடும்பத்துல பிரச்சனையை கொடுத்துருமோ, இல்லை நம்ம நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையை கெடுத்துருமோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு வேண்டாம். அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறாரு. வெற்றி ஸ்தானம், வீரிய விஜயஸ்தானம். உங்களுடைய முயற்சிகள் யாவும் பலனளிக்கும். நீங்க எந்த திட்டம் போட்டாலும் அதில் ஜெயிக்கலாம். எந்த கஷ்டமும் எந்த பிரச்சனையும் எந்த சோதனைகளும் உங்களை ஒன்றும் பண்ணாது. அது எல்லாத்தையுமே தாண்டி வந்துடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்க போவது உறுதி. கடந்த ரெண்டரை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையை விட இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எந்த பாதகமும் இருக்காது. நல்லா இருப்பீங்க. நேயர்களே, சிம்மராசி நேயர்களே, கண்டிப்பாக சிம்ம ராசியில வாழ்ந்த பெண்கள் நிறைய பேர் வந்து நல்ல வாழ்க்கை அமையல, நமக்கு அந்த வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கல, நல்ல திருப்தி இல்லை அப்படிங்கிற எத்தனையோ தெய்வத்தை வேண்டிட்டு இருக்கிறீங்க, என்னுடைய வாழ்க்கை இப்படி போச்சு அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நீங்க வேண்டின தெய்வம் நீங்க கேட்ட வரத்தை இந்த பீரியட்ல உங்களுக்கோசரம் கண்டிப்பாக கொடுக்கும். ஒன்றும் கவலையப்படாதீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவை இந்த நான்கு கிரகங்களையும் ஆராய்ந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ரூபத்துல இந்த பலன் எப்படி உங்களுக்கு பலனை கொடுக்கும், நல்ல பலன் எப்படி கொடுக்கும், கெட்ட பலன் எப்படி கொடுக்கும், லாஸ்ட்ல எது ஜெயிக்கும் அப்படிங்கிறதான் ரொம்ப சிரமப்பட்டு இந்த பலனை சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான சில விஷயங்கள் இதில் அடங்கும். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.